வணக்கம், நான் வந்து கார்த்திக். இது என்னுடைய மனைவி சகுந்தலா தேவி. நம்ம பழனி அப்படிங்கிற YouTube channel, Facebook page, Instagram, Moj அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் நம்ம வந்து பேஜஸ் ரன் பண்ணுறோம். ஸோ என்னோட நேட்டிவ், இப்போ நான் என்னுடைய சொந்த ஊர் அப்படின்னா பழனி தான். என்னடா இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கானே அப்படின்னு யோசிப்பீங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா தான் இது எதுக்காக நான் சொன்னேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். இந்த வீடியோ எதை பற்றினது அப்படிங்கிறத முதல்ல நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. லாஸ்ட் வீக் இருபதாம் தேதி வந்து நான் கோயம்புத்தூர் போயிருந்தேன். அங்கே ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தேன். ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லார்கிட்டையும் நான் வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோ வந்து போட்டு அதை பற்றி நம்ம என்ன பண்ணலாம், ஒரு வீடியோவை எக்ஸ்பிளைன் பண்ணி போடலாமா இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் வீடியோவாகவே போடுங்க, அது பல பேருக்கு உதவியாக அவேர்னஸாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து நன்றி. நானும் யோசிச்சு பார்த்தேன், நம்ம வீடியோவை பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஏன்னா உடனடியாக நம்ம அதை வந்து வெளிப்படுத்தும் போது வேற யாரும் இந்த மாதிரி போய் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நாம் இதை வந்து பேசுகிறோம். இப்போ இந்த ஹோட்டல் வந்து ஸ்டே பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன், நான் இருபதாம் தேதி போயிட்டு என்னுடைய ஒர்க்கெல்லாம் ஈவினிங் வரைக்கும் முடிச்சுட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு நான் ஹோட்டலுக்கு செக்இன் பண்ணுறதுக்கு போகிறேங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னா, அவங்க வந்து செக்இன் பண்ணும்போது ஒரு சில டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. என்னோட ஐடி ப்ரூஃப் கேட்டாங்க. நான் ஐடி ப்ரூஃப் எல்லாம் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒய்ஃப் வந்து வந்துட்டு இருக்காங்க, போய் பிக்கப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவங்க நான் செக்இன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணேன், இந்த மாதிரி நான் வந்துட்டு இருக்கேன், இன்னொரு ஆஃப் அன் ஹவர் ஆயிரும் அப்படின்னாங்க. அதுக்குள்ளே நம்ம பேக்கெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அவங்க வந்தோடனே ஒரு டீயை சாப்பிட்டு வந்தோம்னா கரெக்டாக இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு தான் நான் என்ன பண்ணேன்னா வந்து செக்இன் பண்ணிடலான்ட்டு ஃபஸ்ட்டே நான் வந்தேங்க. எல்லாம் ஐடி ப்ரூஃப் எல்லாம் கொடுத்துட்டு டூ ஜீரோ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம் கொடுத்தாங்க. போய் கதவை திறந்தோடனே குப்புன்னு ஒரு வாடை, அப்படி ஒரு மொக்க வாடை நான் லைஃப்பில் அனுபவிச்சதே இல்லை. ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட அவ்வளோ ஸ்மெல்லு நான் பார்த்ததே இல்லைங்க, இல்லையா?
ஆமா, அது ஸ்மெல்லே ஒரு மாதிரி இருந்தது. தரைய பிசு பிசுன்னு ரொம்ப நேரம் அந்த கால் பிசு பிசுப்பே எனக்கு போகல.
இவ்வளோ சரி, இப்போ என்ன ஆயிடுச்சு, நம்மளுக்கு ஒரு செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அவங்களும் ட்ராவல் பண்ணி வந்தாங்க. நீங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிக்கப்பா போய் ஒரு டீ சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைப்பா நீங்கள் நம்ம டிஃபனே சாப்பிட்டு வந்துடலாம், டீயை சாப்பிட்டு நம்ம போயிட்டு ஒரு டிஃபனே சாப்பிட்டு வந்துடுவோம். ஏசி மட்டும் நம்ம ஆன் பண்ணுவோம், கூலிங் ரொம்ப லோவாக தானே இருக்குது, ஆன் பண்ணி விட்டுட்டு நம்ம கிளம்பி போயிடலாம், போய் சாப்பிட்டு இன்னும் கீழே தான் ஹோட்டல், அரை மணி நேரம் நாற்பது நிமிஷம் வந்து அது கொஞ்சம் கூலிங்காவது இருக்குமில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் ஆன் பண்ணிட்டு மற்றதெல்லாம் ஆஃப் பண்ணி விட்டு போயிட்டுங்க. இப்போ என்ன ஆச்சு, இங்கே தான் இந்த கதையே ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாவது தடவை போய் நம்ம அந்த டூ ஜீரோ த்ரீ ரூம் இருக்கு இல்லைங்களா, ஏசி தான் போட்டு விட்டு போனேன்னு சொன்னேன் இல்லைங்களா, போய் திறந்து உள்ள கால் எடுத்து வைக்கிற தெப்ப குளம் மாட்டம் தண்ணி சீத்துன்னு அடிக்குது மேல காலில். என்னடா தண்ணி உள்ள பாத்ரூம்ல இருந்து வருதான்னு பார்த்தா லைட்டை போட்டு பார்த்தா ஏசில இருந்து ஒழுகிட்டு இருக்குது. ரூமே பூரா தண்ணிங்க. கிட்டத்தட்ட ஒரு எவ்வளவு தண்ணி இருந்தது,
ஆமா அர அதாவது கால்வாசி ரூமுக்கே நிறைஞ்சிருச்சு. நம்ம நைட்டு ஃபுல்லா இருந்தா ரூமே நிறைஞ்சிரும்.
அதாவது ரூமே தொட்டியாட்ட நிறைஞ்சிருக்கும். ஆனா இது ஒரு நாள்ல நடந்த இஷ்யூ மாதிரி தெரியல, இது ரொம்ப நாளா இருந்திருக்கும் போல. அவங்க எவனோ தங்குறது தானே, இவங்களுக்கு ஆஃபர்ல கொடுக்கறது தானே, ஏன் நம்மளை கேட்கறது அப்படிங்கிற மைண்ட் செட்டு தான், வேற ஒண்ணுமே இல்லை. ஏசி வந்து தண்ணி ஒழுகிட்டு இருக்கு, ரூமே தெப்ப குளமாட்டு இருக்குதுங்க, இது டஞ்சனாட்டு இருக்குது, இது எப்படிங்க தூங்குறது இதுல விடிய விடிய அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு அவங்க சொன்ன பதில், அதை பத்தி நாங்களும் பேசிட்டு இருக்கோம். சுறுசுறுன்னு ஆயிடுச்சுங்க. நான் ஒரே ஒரு பதில் தான் சொன்னேன், நீங்க விடிய விடிய பேசுங்க, நானும் ஒரு யூடியூபர் தான், இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குங்கிறத நீங்க பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சார் நான் மேலே வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் தான் நீங்கள் இப்போ சைடில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதாவது ஒரு தொள்ளாயிரம் ரூபா நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் பெருசாக எங்களுக்கு எதுவும் நீங்கள் செய்ய வேண்டாம், ஒரு அடிப்படை வசதி இருக்கிற ஒரு அறையை நீங்கள் சுத்தமாக சுகாதாரமாக கொடுத்தா தானேங்க தங்க முடியும். அப்புறம் நம்ம போய் சொல்லும் போதெல்லாம் அவங்களுக்கு வந்து எந்த இடத்துலையுமே ஒரு சாரியோ அதை சார் அப்படிங்களா சார், இல்லை சார் நான் பண்ணி அப்படியெல்லாம் சொல்லல, இப்படித்தான் உனக்கு கொடுத்துருக்கிற ரூம் அவ்வளோதான், இஷ்டம்னா இரு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் அவங்க பேசுறாங்க. இது ஏன் இவங்க இப்படி இருக்கிறாங்க, இது ஏன் இவங்க அட்ரஸ் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு அது அப்போ புரியல. அடுத்தடுத்து நடக்கிற பிரச்சனைகள் நான் சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு அது புரியும். அப்புறம் நான் மேலே வந்து நின்றுட்டு இருக்கிறேன், இது எப்படிப்பா தங்குறது தூங்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கையில நான் இந்த யூடியூபர் நான் கீழே போய் சொன்னேன் பார்த்தீங்களா, இது இது கொஞ்சம் வேலை செஞ்சிருக்கும் போல. உடனே ஒரு பையன் மேலே வந்துட்டு, சார் உங்களுக்கு ரூம் மாற்றி கொடுக்குறோம் அப்படின்னா. நான் முதல்ல மொக்கவாடை அடிக்குதுப்பா, இது என்னப்பா பண்றது, வேற ரூம் இல்லையான்னு கேட்டதுக்கு ரூம் இல்லை ஃபுல்லு அப்படின்னா. ஸோ அப்போ வந்து ஒரு யூடியூபர்னு சொல்லும்போது நான் நான் வீடியோ எடுக்கிறத வேற இன்னொரு சர்வீஸ் பாய் வேற பார்த்துட்டு போயிட்டான். ஏப்பா அது போய் சொல்லியிருப்பாங்க போல.
ஆமா,
நம்ம வந்து சரிப்பா ஏதோ ரூம் மாற்றி தர்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே முதல்ல இந்த டஞ்சன்ல இருந்து தப்பிச்சா போதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த துண்டு நைட்டுக்கு மாத்திரை ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு அதெல்லாம் பேக் பண்ணிட்டு டக்குன்னு இந்த தெப்ப குளத்துல இருந்து வெளியே வந்து நடந்து அந்த வராண்டாவிலேயே அந்த தண்ணி ஒழுகிட்டே இருக்குது. அதெல்லாம் பாருங்க. இப்போ என்ன ஆகி போச்சு, நேராக கிளம்பி இன்னொரு ரூம் கொடுத்தாங்க, டூ ஜீரோ சிக்ஸ். அந்த ரூம்குள்ள போனால் ரூம் வந்து நீட்டாக தான் இருந்தது இல்லையாப்பா, ரூம் ஸ்மெல்லாம் இல்லை, நீட்டாக தான் இருந்தது.
நல்லா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் அப்படிதான் தெரிஞ்சதுங்க, ஸ்மெல் இல்லை மெயினாக. அப்போ முதல்ல போய் பேக்கெல்லாம் வச்சுட்டு டக்குன்னு போய் பெட்டில் உட்காரலாம் அப்படின்னா அந்த பெட்டில் போட்டிருந்த உரையிலையுமே பூரா கரை. இந்த ரூமை மாற்றி இந்த பஞ்சாயத்தெல்லாம் ஓஞ்சு இந்த ரூமுக்குள்ள டூ ஜீரோ சிக்ஸ் புது ரூமுக்குள்ள என்டர் ஆகும்போது மணி ஒன்பதே முக்கால் ஆயிடுச்சு, டென்னே இருக்கு, பத்தே ஆகி போச்சுங்க.
இல்ல டென்னே இருந்தது. டென்னுக்கு மேல.
சரி கதவை தாள போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாத்திரை சாப்பிட்டு படுத்துடலாம்ப்பா அப்படின்னு நான் என்ன பண்ணேன், மாத்திரையெல்லாம் எடுத்து சாப்பிட்டு இருக்கையில இவங்க வந்து அந்த தலகாணியை எடுத்து தட்டி இப்படின்ட்டு தட்டுறதுக்கு இது பண்ணாங்க. பார்த்தா அந்த மூடி இருக்கிற அந்த இது வந்து ஓப்பன் ஆனோடனே தலகாணி உள்ள இருக்க தலகாணியுடைய பூலவாக்கு வந்து வெளிப்பட்டு போச்சு. வீடியோல பாருங்க, அந்த உரைய கழட்டி பார்த்தாங்க, கண்கொள்ளா காட்சி அந்த தலகாணி. அதை வந்து நீங்க ஒரு குப்பமேட்டுல இருந்து ஒரு தலகாணி எடுத்துட்டு வந்து ஒரு புது உரை போட்டு வச்சா எப்படி இருக்கு, அப்படித்தானே பாருங்க. சத்தியமா அதுல படுக்கிறதுக்கே மனசே வரலைங்க. அப்படியே எனக்கு அது என்ன சொல்றது, என்னால் ஏற்றுக்கவே முடியல. இப்போ இந்த பத்து மணிக்கு மேலே நான் போய் இது ஒரு பஞ்சாயத்து இதை சொல்லி இவங்க ஏன்னா இவங்க நம்மளை எப்படி மதிக்கிறாங்கன்னு வேற தெரிஞ்சு போச்சே சரிங்களா. சரி கிளம்பி ஒரு வழியாக போயிட்டோங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம். இப்போ செக்இன் செக் அவுட் ஆகல, எந்த கேள்வியும் கேட்கல. சரி அவ்வளோதான் முடிஞ்சது. நம்ம வந்தோம் ஒரு நைட் தங்கினோம். சரிங்களா. இதில் பா மொத்தமாக இப்போ வரைக்கும் நான் சொன்ன கதையில் உங்களுக்கு என்ன தெரியும்? சரி இப்போ இது எல்லா பக்கமும் இருக்கிறதா நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு நைட்டு தங்குறதுல உனக்கு என்னத்தை போய் எல்லா வசதியும் மாமியார் வீடாட்டம் உன்னை வந்து கவனிச்சுக்குவாங்கலாம் தோணும் இல்லையா? நானும் அதை விட்டுட்ட வீடியோலாம் எடுத்து வச்சு அதை போய் நம்ம போடாட்டி என்னன்ட்டு நேராக ஹாஸ்பிட்டலில் போய் உட்காந்துருக்கேன். அந்த ஹோட்டல் நான் ஸ்டே பண்ண அந்த ஹோட்டல் சுந்தராபுரம் ஹோட்டல்ல இருந்து எனக்கு கால் வந்தது. அந்த ஹோட்டல் ஊழியர் என்கிட்ட பேசினாருங்க. அதோட ரெக்கார்டிங் நீங்கள் கேளுங்க.
ஆ வணக்கண்ணா.
வணக்கம்.
ஆ என்னண்ணா நம்ம கம்பெனி நம்ம ஹோட்டலை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்களா?
புரியலைங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
இல்லை, நேற்றுக்கு ஸ்டே பண்ணியிருந்தீங்கல்ல, அதை கம்ப்ளைண்ட்டு ரிசீவ் பண்ணிட்டீங்களா?
ஆமாம் ஆமாங்க ஆமாம் ஆமாங்க. அது டிஸ்பியூட் தானே உங்களுக்கு நேற்றுலேருந்தே வந்ததுல.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ரூம்பு மாற்றி கேட்டீங்க, நான் தான் வந்துட்டு நைட் ஷிஃப்ட்டில் மாற்றி கொடுத்தல, பின்ன ஏன் கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணுறீங்க?
நீங்கள் மாற்றி கொடுத்த இல்லை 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 நீங்கள் மாற்றி கொடுத்த ரூம்லேயுமே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது.
மாற்றி கொடுக்காம இருந்தால் பரவாயில்ல. அது சரி, அப்போ நீங்கள் சொல்லவே இல்லை.
இல்லை சார், இதுக்கே எனக்கு நைட்டு பத்து மணி பண்ணிட்டீங்க. இனி நான் எப்போ தூங்குறது, எப்போ நான் போகிறதுங்க?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இங்கே வந்து ரூம்பு ரெண்டு வந்து ரெண்டாயிரம் ரூபா. நீங்கள் எவ்வளோ பே பண்ணியிருக்கிறீங்க சொ ஞாபகம் இருக்கு ஞாபகம் இருக்குங்களா? கார்த்திக் வெறும் இல்லை இல்லை ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், தொள்ளாயிரம் ரூபா.
ஓ, அதனால் வந்து நீங்கள் சத்திர மாட்டை வந்து சரி அந்த காசை நான் கிழிச்சு கொடுத்தா நீங்கள் வாங்கிக்குவீங்க.
தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் காட்டிங்கன்னா நான் என்னண்ணா பண்ணுறது?
இல்லை அந்த காசை நான் கிழிச்சு கொடுத்தா வாங்கிக்குவீங்களா?
அந்த அப்படிலாம் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு தேவைப்படுறத நான் செஞ்சுட்டேன், மறுபடியும் கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணியிருக்கேன்னு வருத்தத்தில் சொல்கிறேன்.
ம் ஒரு பேச்சுக்கு ஒரு பேச்சு ஒரு பேச்சுக்கு என்ன வேணால் பேசக்கூடாது. தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நான் இப்படித்தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன ரைட் இருக்கு?
ரைட்டுன்னு இல்லை, நம்ம கொடுக்குற அதை அனுசரித்து தானே வரும். நம்மளும் ஒரு வாரம் ஆசைப்படக்கூடாதுல்ல, அதை சொல்கிறேன். நீங்கள் ஒரு யூடியூபர்னு சொல்கிறீங்க,
சார்? சார் நீங்கள் உங்கள் ஃபோட்டோ ஹோட்டல் ஃபோட்டோ நான் இன்னும் வீடியோ பண்ணலைங்க. அந்த வீடியோ தனியாக வரும், அங்கே என்னென்ன நடந்ததுங்கிறது.
அப்போ நீங்களும் நீங்கள் வந்த ஃபேமிலியாக வந்தீங்களா, ரெண்டு பேர்த்தோட வீடியோ போடுங்க, சரிங்களா?
சார் நான் ஃபேமிலியோ சார் நான் ஃபேமிலி விளாகுறேங்க.
அதைத்தான் சொல்கிறேன், ஃபேமிலியாக வந்து நீங்கள் போடுங்க, உங்கள் ரெண்டு பேரோட போட்டியும் போடுங்க. எங்கிட்ட ஐடி பொறுப்பு இருக்குது, நீங்கள் போடுங்க.
ஆமாங்க சார், நான் வீடியோவே எங் இங்கே பாருங்க, நாங்கள் எங்கள்
சும்மா விளையாடாதீங்க, சரிங்களா? நீங்கள் குடிக்க இவர் ரிப்போர்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நான் மாற்றியே கொடுக்குமா, நீங்கள் அதில் இருந்து கேட்டுப்பேன், எனக்கு ஒன்றும் கிடையாது.
இங்கே பாருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஃபேமிலி தான், ஃபேமிலியோட தான் வீடியோவே எடுத்திருக்கிறேன் நான்.
ஆ அதைத்தான் சொல்கிறேன், ஃபேமிலி ஃபோட்டோட போடுங்க, அப்படின்னா தானே கரெக்டாக இருக்கும்.
சரி, நான் பேசுறது கேட்குதா இல்லையான்னு?
ஃபேமிலி ஃபோட்டோட போடுங்க, அந்த கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ணுங்கள், நானும் அதுக்கு மறுபடியும் கொடுக்குறேன் உங்களுக்கு.
நான் பேசுறது கேட்குதா இல்லையா?
கேட்குது, சொல்லுங்கள்.
வீடியோவே ஃபேமிலியோட தான் நான் எடுத்திருக்கிறேன்.
அதைத்தானே அது பொண்ணுங்க, அப்படின்னா தான் நம்ம அது கரெக்டாக போட முடியும். போடுங்க, அப்படின்னா தானே தெரியும் மற்றவங்களுக்கு.
அவர் என்ன சொல்றாரு இந்த வீடியோல, நேற்று நீங்க ஒருத்தரோட வந்து தங்குனீங்க இல்லையா, அவங்களையும் சேர்த்து போடுங்க வீடியோல அப்படிங்கிறாரு இல்லையா. அதாவது அவர் சொல்ல வர அந்த மீனிங் என்ன அப்படின்னா, நீங்கள் வேற ஏதோ ஒரு லேடி கூட வந்து தங்கியிருக்கிறீங்க, அது உங்கள் ஃபேமிலி இல்லை. அப்போ அவங்களையும் சேர்த்து உங்கள் வீடியோவில் போடுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும் பார்க்கறக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் இல்லீகலாக அங்கே வந்து தங்கியிருக்கோம் அப்படிங்கிறத அவர் வந்து சொல்ல வர்றாரு.
ஆமா.
அது அந்த அர்த்தம் தான் நூறு சதவீதம் கேட்டால் உங்களுக்கும் இது புரிஞ்சிருக்கும். அதுக்காக தான் நான் ஆரம்பத்துலேயே நாங்கள் யார், எங்களுக்கு கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆகுது, நாங்கள் இந்த வீடியோவே வந்து ஃபேமிலியாக தான் நாங்கள் வந்து சேனலே ரன் பண்ணுறோம். இது எல்லாமே நான் ஃபோனில் சொல்கிறேன், அவர் அதை கண்டுக்கல. இன்னொன்று எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஃபேமிலியே இல்லை, எங்களுக்கு மேரேஜே ஆகலை அப்படிங்கிறத நீங்கள் நம்பும் பட்சத்தில் எப்படி நீங்கள் எங்களுக்கு அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கான பர்மிஷன் நீங்கள் கொடுத்தீங்க?
ஆமா.
ஆ, இப்போ உங்களுக்கு சந்தேகம் சந்தேகம் இல்லை, ஊர்ஜிதமாக நீங்கள் நம்புறீங்க. நீங்கள் பேசுனதுலேருந்தே தெரியுது என்னன்னா, உங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி கிடையாது, அப்படித்தான் நீங்கள் நம்புறீங்க. அப்புறம் எப்படி சார் எங்களை அலோவ் பண்ணீங்க நீங்கள் ஹோட்டலில்? அப்போ உங்கள் ஹோட்டலில் யார் வேணாலும் வந்து தங்கி என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஆமா.
அப்போ இது வரைக்கும் அந்த ஹோட்டலில் இதுதான் நடந்திருக்கு, நாங்கள் தான் தப்பான ஹோட்டலில் வந்து தங்கி சிக்கி இருக்கிறோம்.
நடந்திருக்கு. ஆமா.
இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு பெண் ஹோட்டலில் வந்து தங்குறாங்க அப்படின்னா இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் எப்படிங்க இன்னும் இன்னும் படி இன்னைக்கெல்லாம் டெக்னாலஜி படிப்பு எல்லா எல்லாத்துக்குமே எல்லா விஷயங்களும் டெக்னாலஜியோடு இருக்கிறீங்க. இந்த காலகட்டத்திலேயே நீங்க இப்படி ஒரு கீழ்த்தரமான சிந்தனையில தான் எல்லா பெண்களையும் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா உங்க ஹோட்டலுக்கு எப்படிங்க பெண்கள்லாம் நம்பி வந்து தங்குவாங்க? இன்னைக்கு குடும்பமா தான் உங்க ஹோட்டல்ல வந்து எப்படி ரூம் புக் பண்ண முடியும்?
ஆமா.
இப்போ நீங்க பொதுமக்கள் சொல்லுங்க. இப்போ நான் நடந்த எல்லா பிரச்சனையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அந்த ரூம்குள்ள இருந்த குறைகளை கூட நம்ம ஒரு இதாக விட்டுறலாங்க. ஆனா அதுக்கப்புறம் இவர் பேசின பேச்சுங்கிறது ஏத்துக்க முடியுமா? நீங்க இனிமேல் உங்க ஃபேமிலியோட இந்த மாதிரி ஒரு ஹோட்டல்ல, ஏன் இந்த ஹோட்டல்ல போய் தங்க முடியுமா? அப்போ உங்களை பத்தியும் உங்க மனைவியை பத்தியும் உங்க குடும்ப பெண்மணிகளை பத்தியும் இவங்க என்ன நினைப்பாங்க? கமெண்ட்ல போடுங்க. இன்னொன்று, இவர் பேசுனதை வச்சு பார்க்கும்போது இந்த ஹோட்டல்ல சட்டவிரோத செயல்களும் சமூக விரோதிகளுக்கும் அடைக்கலம் கொடுக்குற ஒரு கூடாரமாக நான் பார்க்குறேன். ஏன்னா இவங்க எந்த என்கொயரியுமே ஊர்ஜிதமாக இவங்க கணவன் மனைவி இல்லைன்னு எங்களை நம்பினதுக்கு அப்புறமும் அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே யார் வேணாலும் தங்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கும்போது ரொம்ப தப்பான விஷயம். இது உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டியது. ஸோ இதை வந்து நான் பொதுமக்கள் பார்வையிலேயே நான் விடுறேன். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். மன உளைச்சலும் மன பாதிப்பும் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களும் வெளியே வந்துட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து லாஸ்ட் டைம் இதை பற்றி ஒப்பீனியன் கேட்டிருந்தேன், கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றி.